வணக்கம், Tamizha Divya T N P S C group two group D ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற group two question book proof புக்கிலேருந்து என்னென்ன கொஸ்டின் தமிழ் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பகுதி ஆ இலக்கணத்தில் பார்த்தோம்னா நாற்பத்தி ஒரு கொஸ்டின் இலக்கண கொஸ்டின் மட்டுமே. இலக்கியத்திலிருந்து இருபத்தி எட்டு கொஸ்டின், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுல மட்டும் முப்பத்தி ஒரு கொஸ்டின், மொத்தம் தமிழ் கொஸ்டின் நூறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ கொஸ்டினில். மாணாக்கர்களே, உங்களுக்கு சீருடை இல்லையோ என்ன என்ன வகை வினா என்பதை கண்டறிகனா டென்த்து ஓல்டு புக்கில் இந்த கொஸ்டின் இடம்பெற்றுள்ளது. இது வந்து கொடை வினா. கொடை வினா தான் ஒரு பொருளை கொடுப்பதற்காக அப்பொருள் இருத்தலை பற்றி பிறரிடம் வினவுவது கொடை வினா. மாணவர்களே, உங்களுக்கு சீருடை இல்லையா? இது வந்து கொடை வினா, டென்த்து ஓல்டு புக்கில் உள்ள தமிழ் கொஸ்டின். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், பின்வரும் விடைக்கேற்ற வினாக்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆன்சர் வந்து பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் இருந்ததாக கூறப்படும் வீணை எது? இது வந்து எயித்து தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது. பரிவாதினி என்னும் வீணை பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் காலத்தில் வழக்கத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அடுத்து மூணாவது கொஸ்டின், பின்வரும் சொல்லின் இலக்கண குறிப்பு உணர்த்தினேன் அப்படின்னா தன்மை ஒருமை வினை மட்டும் தான் ஆன்சரு. இது டுவெல்த்து ஓல்டு புக்கில் உள்ள இலக்கண குறிப்பு. உணர்த்தினேங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று. அடுத்த கொஸ்டின், படி எனும் பெயர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுகனா. இது லெவன்த் ஸ்டாண்டர்ட் சிறப்பு தமிழில் இடம்பெற்றுள்ளது. படிப்பேன் அப்படிங்கிறது தான் எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. இது சிறப்பு தமிழில் பார்த்தோம்னா இந்த இருக்குது, எதிர்காலத்தில் படிப்பேன். அடுத்து சரியான பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழியை தேர்க. நியூ புக்கில் செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்குது, செவன்த்து தமிழில் அஞ்சாவது இயலில் இந்த இருக்குது. அடுத்த கொஸ்டினுமே ஓரெழுத்து ஒரு மொழி தான். ஓரெழுத்து ஒரு மொழிக்குமே அந்த முன்னாடி கொடுத்த இதை பார்த்துக்கோங்க. இதே செவன்த்து தமிழ் தான். இந்த ஒரு பாக்ஸை மட்டும் படித்தா ரெண்டு கொஸ்டின் எல்லா எக்ஸாமுக்குமே வரும். குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூ இருந்தாலுமே சரி, ரெண்டு கொஸ்டின் கட்டாயமாக அட்டன் பண்ணலாம். அடுத்த கொஸ்டின், முல்லைப்பாட்டு வந்து முல்லைப்பாட்டு என்ன அழைக்கப்படுதுன்னா நெஞ்சாற்றுப்படை. பட்டினப்பாலை வந்து வஞ்சி நெடும்பா பாட்டு. நாலடியார் வந்து வேளாண் வேதம். வெற்றி வேட்கை வந்து நறுந்தொகை. இது செவன்த்து நியூ புக்கில், டென்த்து நியூ புக்லையுமே இடம்பெற்றுள்ளது. நாலு நாலடியார் பற்றியும் முல்லைப்பாட்டு வந்து டென்த்து புக்கில் இருக்குது. வெற்றி வேட்கையும் டென்த்து புக்கு நியூ புக்கில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், தமிழ் தூதர் யாருன்னா தனிநாயகம் அடிகள். இது வந்து புக்கில் இல்லை. பா பாலராவாயன்னா பாலராவாயன் யாருன்னா திருஞான சம்பந்தர். இதுவும் புக்கில் இல்லை. பன்மொழி புலவர் இது மட்டும் புக்கில் இருக்குது, காப்பாத்துடையார். சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. இது ரெண்டுமே டென்த்து புக்கில் நியூ தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து ஐம்பெருங்காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் யாருன்னா மயிலைநாதர். இது டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் தான் இருக்குது. புக் பேக் கொஸ்டின் கூட இது.
அடுத்த கொஸ்டின், குமரி கண்ட நோய்க்கு குமரிக்கோடு. இதில் குமரி என்னும் மூலிகை எதுனா கற்றாழை. இது வந்து நைன்த்து ஓல்டு புக்கு தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா அன்னை முத்துலட்சுமி ரெட்டியார் அவங்க வந்து புற்றுநோய் மருத்துவமனை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இது நைன்த்து தமிழ் புக்கில் இடம்பெற்றிருக்கு இந்த நாலு கொஸ்டினுமே. மூவலூர் ராமாமிர்தம் இவங்க வந்து தேவதாசி ஒழிப்புக்கு துணை நின்றுருப்பாங்க. பண்டித ராமாபாய் வந்து பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. மலலா வந்து அவங்க வந்து ஒரு சமூக தன்னார்வலர். இந்த நாலு கொஸ்டினுமே நைன்த்து நியூ புக்கு நியூ புக்கில் இடம்பெற்றுள்ளது. தமிழ் இலக்கியத்தில் ஆலவாய் என்னும் பெயர் இவ்வூருக்கு பொருந்தும். எதுனா மதுரை. ஆலவாயின்னு எதை சொல்லுவாங்கன்னா நம்ம மதுரையை தான் சொல்லுவாங்க. இது வந்து ஓல்டு செவன்த் புக்கில் ஓல்டு செவன்த் புக்கில் இந்த கொஸ்டின் வந்து இடம்பெற்றுள்ளது. அடுத்து ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். இது செவன்த்து நியூ புக்கிலே செவன்த்து நியூ புக் தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது. இந்த இருக்கு வாய்ப்பூட்டு சட்டம். அடுத்த கொஸ்டின், தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன என்று ஆனந்தரங்கன் நாட்குறிப்பு குறித்து உவேசா சாமிநாதர் கூறினார். லெவன்த்து நியூ தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது. Box question. அடுத்த கொஸ்டின், ஜெயகாந்தன் இயற்றாத சிறுகதை எதுனா அறம், குருபீடம், யுகசந்தி, புதிய வார்ப்புகள் இது எல்லாமே அவர் இயற்றியது. இது இந்த கொஸ்டின் எங்கே இருக்குன்னா டென்த்து நியூ புக்கில் இருக்குது. ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்னா இந்த கொஸ்டின் வந்து எயித்து தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது. நியூ புக்கில் பகைவருக்கு உதவுதல் இந்த இருக்குது. ஆண்மையின் கூர்மைன்னு எதை சொல்லுவாங்கன்னா பகைவருக்கு உதவி செய்தல். அடுத்த கொஸ்டின், ஒழுகல் இலக்கண குறிப்பு தருகன்னு சொல்கிறாங்க. இந்த தல் அல் அம் மை கை வ கு மை விகுதி இந்த விகுதிகளை முடிஞ்சிச்சுன்னா அது ஒரு தொழில் பெயர். செவன்த்து நியூ புக்கில் தொழில் பெயர்களுக்கான விகுதிகள் கொடுத்துருப்பாங்க. இந்த விகுதிகள் வச்சு இது தொழில் பெயர் கண்டுபிடிக்கலாம். திருக்குறளின் சரியான வரியை கொண்டு நிறைவு செய்க. டென்த்து ஓல்டு புக்கில் உள்ள திருக்குறள் திருக்குறள் கொடுத்துருக்காங்க. தம்மீர் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. வன்மையுள் எல்லாம் தலை தான் ஆன்சர். சீரா புராணம் இவருடைய உதவியால் நிறைவுற்றதுன்னா அபுல் காசிமால தான் நிறைவுற்றிருக்கும். அபுல் காசிம் என்ற வள்ளல் உதவியால் சீறாப்புராணம் நிறைவுற்றது. இது வந்து டென்த்து ஓல்டு தமிழ் புக்கில் பழைய புக்கில் உள்ள வினா. அடுத்த கொஸ்டின் வந்து இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட டேஸால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னியாகும்னா எதுகை. நைன்த்து நியூ தமிழிலே இது இடம்பெற்றுள்ளது.